நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இந்தியாவுக்கு அகதிகளாக சென்ற பலர் பல்வேறு எதிர்பார்ப்புகளின் மத்தியில் தாய்நாட்டுக்கு திரும்பியுள்ளனர். எனினும் அவர்களின் அந்த எதிர்பார்ப்புகள் பல ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இன்று வரை நிறைவேறாமை கவலைக்குரிய விடயமாகும்.
வவுனியா தாளிக்குளம் பகுதியை சேர்ந்த இந்த தாய் எதிர்காலத்தை வளமாக்கும் கனவுடன் இந்தியாவிலிருந்து 2012ஆம் ஆண்டு சொந்த மண்ணிற்கு வந்துள்ளார். தாய் மண்ணை தேடி வந்தவருக்கு பேரதிர்ச்சியே காத்திருந்தது. கைவிட்டு சென்ற காணிகள் அபகரிக்கப்பட்டிருந்தன. வாழ்வதற்கு ஒரு அடி காணி ஏனும் இன்றி பல்வேறு துன்பங்களை அனுபவித்துள்ளார் இந்த தாய்.
நாங்கள் 90ல் இந்தியாவுக்கு போயிட்டு 2012 இந்தியாவுக்கு வந்து இங்கே நாட்டுக்கு வந்தோம். இலங்கைக்கு வந்து வந்த இடத்துல எங்களோட பழைய காணிகள் இருக்குன்னு பார்த்தா எங்களோட பழைய காணிகள்லாம் பிடிச்சிட்டாங்க. காணிகளும் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்களை அங்கேருந்து கொண்டு வந்து நகை எல்லாம் அடகு வச்சு இந்த லோன் போட்டு அதான் இந்த காணி துண்டை வேணும். இந்த காணி துண்டை வேண்டி எங்களுக்கு அரசால தற்காலிக வீடு திட்டம் தாங்க தாங்கன்னு சொன்னா தற்காலிக வீடு திட்டம் கேட்க போன இடத்துல உங்களுக்கு நிரந்தர வீடே தருவோம், தற்காலிக வீடு திட்டம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எங்களுக்கு ஒரு நிரந்தர வீடு தருவாங்க தருவாங்க தானே இந்த இவ்வளவு காலமும் இருக்கிறோம் நாங்கள். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு வீடு திட்டமும் தரையில்லை.
இந்தியாவில் அகதியாய் வாழ்ந்து நாட்டிலும் அகதியாய் வாழ்ந்து வரும் தம்மை போன்றவர்களின் பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஏனும் வளம் பெறச் செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த தாய் கோருகின்றார். இந்த தாய் மாத்திரமல்ல, பல்வேறு கனவுகளை சுமந்து தாய் நாட்டிற்கு வந்த பலர் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் மறக்கப்பட்ட நிலையில் பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர்.
புலம்பெயர்ந்து இந்தியாவுக்கு போய் இப்போ சமீபத்தில் தான் வந்தோம். 2005 2013 வந்தோம். இது வரைக்கும் அரசாங்கம் எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே தர இல்லை. ஓலை வீட்டுக்குள்ளே இருந்து அது ஒழுகுது, மழை பெஞ்சா இருக்க இயலாது, கரண்டும் இல்லை, வசதி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வரைக்குமே இன்று வரைக்குமே ஒன்றுமே அரசாங்கம் எங்களுக்கு வீட்டு திட்டம் தர மாதிரி இல்லை.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது சான்றோர் வாக்கு. அந்த வாக்குக்கு அமைய இனியேனும் தம் வாழ்வில் ஒளியேற்றப்பட வேண்டும் என்பது இந்தியாவிற்கு அகதிகளாய் சென்று மீள சொந்த மண்ணை வந்தடைந்தவர்களின் எதிர்பார்ப்பாகும்.